அட வெக்கங்கட்ட நாதாரி பயலுகளா, பொழப்பத்தை புழுத்த பயலுகளா, இவங்க நாம் தமிழர் கட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. வேற வழியே இல்லை, நாம் தமிழர் கட்சியோட கருத்தியல்ல ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவதூறுகளை அள்ளி வீசுகிறாங்க. தவறான காணொலிகளை இணைச்சி வேற ஒரு இடத்துல பேசினதை இந்த ஒரு இடத்துல பேசினதாக பரப்பி இந்த திராவிட கொத்தடிமை, அந்த குல்டி பாய்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அந்த யூடியூப் புரட்டஸ், செந்தில்வேலு, இந்த பெய்டு மீடியாக்கெல்லாம் திமுக வச்சிருக்கு பார்த்தீங்களா, கொத்தடிமையெல்லாம் வச்சுக்கிட்டு திமுகவுக்கு சின் சாக் சின் சாக் சின் சாக்னு தட்டி தர்றாங்கல்ல, இவங்களை வச்சுக்கிட்டு வீடியோவை எடிட் பண்ணி பரப்பி வர்றாங்க. அப்படி ஒரு காணொளி தான் இப்போ சமூக வலைதளத்தில் அண்ணன் சீமானை பற்றி தவறாக பரப்பிக்கிட்டு வர்றாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சீமான் வந்து சென்னை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவிட்டு இருக்காங்க. அந்த உதவிட்டு இருக்கும்போது அங்கே சத்யான்னு ஒருத்தர் வர்றாப்புல, ஏ வா சத்யா, என்ன நிதி கொண்டு வந்தியான்னு கேட்குறாப்புல.
சத்யா, நிதி கொண்டாந்தியா? குடு. செந்தில் இருப்பான்ல, செந்தில செந்தில் செந்தில் தம்பி சத்யா நீ பாருங்க.
வந்து அண்ணன் இப்போ ஸ்டாலின் உதவி செய்கிறாரு அப்படின்னா ஸ்டாலின் பொண்டாட்டி தாலியை அடகு வச்சுட்டு உதவி செய்யலை. ஸ்டா அவர் உதயநிதி ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், இது இவங்க இருக்காங்க பாருங்க, அவர் மனைவி பேர் கூட ஞாபகம் வரல அளவு, கார்த்திகா, கிருத்தி கிருத்திகா உதயநிதி, அவங்க அவங்க தாலியை அடகு வச்சுட்டோ அவங்க கொலுசை விற்றுட்டோ இந்த நாட்டுக்கு நல்லது செய்யலை. எல்லாமே இங்கேருந்து பெறப்பட்டது, நாட்டோட வருமானத்தை வச்சு வரி பணத்தை வச்சு தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் இப்போ தம்பிகளோட அந்த தம்பி தங்கைகளோட அந்த நிதியை வச்சு தான் அந்த கட்சி இயங்குது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, உலகமே அப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இது புரியாத மட சாம்பிராணி நாய், இந்த யூடியூப் புட்டஸ் போன்ற இலி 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 சொல்லுக்கு பிறந்த அந்த நாய் நாய்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி அண்ணன் மேலே அவதூறு வீசி ஒருத்தர் சத்தியம் டிவியில் நிருபராக வேலை செய்கிறவர் பொன்னாடை போத்த வர்றாரு.
என்ன தம்பி பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு இது ஒரு பழக்கம்னு வச்சுக்கிட்டு அலைகிறாங்க.
அது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு பொன்னாடை போத்துற அந்த வழக்கம் வந்து கிடையாது, வெடி வெடிக்கிற வழக்கம் அது கிடையாது. இந்த வீடியோவுக்கு ஏய் நிதி கொண்டு வந்தியா இல்லையா, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலியை வந்து அந்த அந்த காணொலியை இணைச்சு இங்கே பாருங்க சீமான் வந்து நிதி கொண்டுட்டு வரலன்னா நீங்கள்லாம் வராதிய, கட்சிக்கு வராதியன்னு தம்பிகளை வந்து திட்டுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு போலி செய்தியை பரப்பி விடுறாங்க. இந்த போலி செய்திக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் இந்த காணொலியில் இணைச்சு விட்றேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க.
நிதி கொண்டாந்தியா? பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு.
எடுத்துட்டு போடா. இனிமே துண்டு போடுறது இந்த பொன்னாட.
என்ன தம்பிண்ணே? பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு இது ஒரு பழக்கம்னு வச்சுக்கிட்டு அலைகிறாங்க.
மானங்கட்ட இந்த இந்த திமுக கொத்தடிமை நாய்கள் தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறுகளை பரப்பி வருது. இவங்க காலம் வந்து இவங்களுக்கு வந்து சரியான பதில் சொல்லும். இது இதுக்கு மேலே இவங்க என்ன எனக்கு என்ன வார்த்தையில சொல்லி திட்டுறதுனே தெரியல. ஒரு அளவுக்கு மேலே போனால் கெட்ட வார்த்தை வேற பேசுறவனு பயமாக வேற இருக்குது. இந்த விமர்சனங்களுக்கு வந்து நம்ம அஞ்சுறவங்க கிடையாது. ஆனால் விமர்சனத்துக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவையும் அவசியமும் நமக்கு இருக்கு. விமர்சனங்கிறது வெறும் சொல் மட்டும்தான், அது நம்மை காயப்படுத்தும் கல் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த விமர்சனங்களுக்கு நம்ம பதிலாக இதை வைக்கிறோம்.